Hi, welcome back to Kavi's home book. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்கிற ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி அவங்களுடைய திருக்கல்யாண வைபவம் அதை தான் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஈவினிங்லேருந்து இந்த ஃபங்க்ஷன்ஸ் தான் போயிருந்தது. ஸோ பெருமாளும் வந்து பெருமாளும் அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி தாயாருமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஸோ பார்க்க பார்க்க ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் வந்து வருஷ வருஷமே பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாலை மாற்றுறதெல்லாமே வந்துட்டு ஒரு மூணு தடவை வந்து மாலை இந்த மாதிரி வந்து மாற்றுவாங்க. ஸோ மாலை மாற்றி அதுக்கப்புறம் சடங்குகள் எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கல்யாணம் வந்து திருமாங்கல்யத்தை வந்துட்டு சாத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து அன்னதானம், அதுக்கப்புறம் வந்து திருமாங்கல்யம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வரதராஜ பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் வந்து ஊர்வலம் வந்து வருவாங்க எங்கள் ஊரில். ஸோ இந்த ரிச்சுவல்ஸ் தான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்குது. அதில் சில பல கிளிப்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஈவினிங்லேருந்து கா மார்னிங் வந்து ஆக்சுவலாக வந்து திருமஞ்சனம் அதெல்லாம் சாத்தி முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங்லேருந்து இந்த ரிச்சுவல்ஸ் வந்து நடக்குங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ வந்து உங்களுக்காக நான் சில பல கிளிப்ஸ் எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. தெரியலையா? பாரு.
காணவின்னு. அப்பா.
கோவிந்தா.
யார போச்சுவே?
ட்ரெஸ் வேசல அமைஞ்சு விதியை சூடு எட்ட செஞ்சுட கிறுக்கி மாதிரி.
என்ன
நிக்கிலா போய் தலை துக்குறாமே அம்மாக்குறா போய் போ. இப்படி யாரை இட வச்சுட்டு அடியா ட்ரெஸ் வேலை ஒட்டு வேலை மரியாதையை போடுவேடு. தலை துக்குறா போ, அம்மா கிட்ட தலை துக்குறா.
யாரா போவே? யார போவே?
யா தலை துக்குறா சப்பே.
உங்க அம்மாக்கு இங்க இருக்கு. யார போவே? யார போவே?
நிக்கிலா இட்டி போடுவேடு நான் வேசாத்து.
சாமி சாமி வேணி கட்டி விடா. வேணி சாமிக்கு தானே வச்சுது, சாமிக்கு தானே வச்சுது. வேணி கட்டிவே சாமிக்கு தானே வச்சுது. ஐஸ்கிரீம் விற்கிறதா சாமிக்கு வச்சு.
யத்தம் ஸ்ரேயோபதீய ஆயத்னம் பூதம் பூதம் சித்ரகேது பிரபானாபாம் சம்பான் ஜோதிஷ்மாகேத்தே தத்வா நாதபக்யத்தவன்ன விதவன்னு மாங்கல்யம் தந்துநானேன லோகஜீவனகேதுனா கண்டே பத்மானி சுபகே சஞ்சீவதரதாம் தரம் மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவனஹேதுனா கண்டே பத்மானி சுபகே மாங்கல்யம் தந்துநானேன லோகஜீவனஹேதுனா.